டேஸ்டான karunaikizhangu புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு கருணைக்கிழங்கை முதல்லையே குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளியையும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விட போகிறோம். இதே மாதிரி நீங்கள் இந்த karunaikizhangu புளிக்குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடிக்கடி கூட செய்யணும் அப்படின்னு தோணும். karunaikizhangu நல்லா வெந்திருக்கணும். வெந்திருந்ததுனாக்கா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டிருக்கேன், ஒரு 4 பல் பூண்டு. அது லேசாக வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரே ஒரு தக்காளி, ஏன்னா 2 karunaikizhangu போட்டு தான் குழம்பு வச்சுருக்கிறேன். அதனால் ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளியை போட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டிங்கனாக்கா நல்லா வதங்கி வந்துடும். இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூளும் கொஞ்சமாக காரத்துக்கு, இந்த குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூளும் போட்டுட்டு தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரைச்ச தேங்காவோட விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன். ரொம்ப தேங்காய் விட்டாலும் அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக இது 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரைச்ச தேங்காவை சேர்த்துருக்குறேன். சேர்த்து இதையும் லேசாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக புளி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுங்க. ஏன்னா karunaikizhangu வந்து நல்லா வெந்துட்டதுனால ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. இந்த புளி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த கருணைக்கிழங்கை அதில் போட்டு நம்ம அதோட குழம்ப இறக்கிடுவோம். ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றதே கிடையாது. இந்த அளவு கொதித்து வந்துருச்சு. இப்போ karunaikizhangu நம்ம இதில் போட்டுடலாம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அப்படியே தூக்கி போட. நல்லா வெந்துட்டதுனால கரைஞ்சிரும் நீங்கள் ரொம்ப வந்து கிண்டுனீங்க அப்படின்னு சொன்னால். அதனால் லேசாக கிண்டி விட்டு கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டுட்டு கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணும்போது 1 டீஸ்பூன் அளவு நெய். மற்ற குழம்புக்கெல்லாம் வந்து நெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இந்த குழம்புக்கு 1 டீஸ்பூன் அளவு நெய் விட்டு நீங்கள் இறக்குனீங்க அப்படின்னு சொன்னால் சாப்பிடும்போது இது ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அடிக்கடி செய்யலாம், ட்ரை பண்ணி பாருங்கள்.